மட்டை அரிசி எப்படி டெய்லி சமைச்சு சாப்பிட்றீங்க? இந்த அரிசியை வேக வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இந்த அரிசி வேகவே வேகாது. எப்படி நீங்கள் மட்டும் டெய்லி சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. ரொம்ப ஈஸியாகவே குக்கர்லேயே சமைக்கலாம். எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு கப் அளவுக்கு மட்டை அரிசி குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து நல்லா குக்கர் மூழ்கிற அளவுக்கே நான் வந்து ஊற்றுறேன். இந்த அளவுக்கு ஊற்றணும். ஏன்னா நான் குக்கரில் வேக வச்சுட்டு வடிச்சிருவேன். அதுக்காக தான் தண்ணி வந்து நிறைய சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. அந்த குக்கர் ஃபுல்லாகிற வரைக்கும் நான் தண்ணி ஊற்றிடுவேன். அரிசி ஊற வைக்காதனால நான் ஒரு பன்னெண்டு விசில் வச்சேங்க. ஊற வச்சோம்னா ஒரு நாலஞ்சு விசில்லையே வெந்துடும். ஒரு பன்னெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அப்படியே எடுத்து குக்கரை வச்சிடணும். அந்த ப்ரெஷர் எல்லாமே அதுவாகவே போகிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அப்புறம் அந்த ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா அரிசி வந்து வெந்திருக்கும். அப்புறம் நம்ம ஏன் தண்ணி அதிகமாக வச்சோன்னா வடிக்கிறதுக்காக தான் தண்ணி அதிகமாக வச்சோம். தண்ணி நீங்கள் கம்மியாக வச்சுட்டு அதில் தண்ணி இல்லைன்னா சுடு தண்ணி கூட வச்சுட்டு அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வடிச்சிங்கன்னா சூப்பரான மட்டை அரிசி சோறு ரெடி.